பனிக்கன்குளம் பகுதியில் அமைந்திருக்கின்ற அரச வீட்டு திட்ட பயனாளி ஒருவரின் கிணற்றில் இருந்து தாயும் இரண்டு பிள்ளைகளும் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் அமைந்திருக்கின்ற அரச வீட்டு திட்ட பயனாளி ஒருவரின் கிணற்றில் இருந்து குறித்த தாயும் இரண்டு பிள்ளைகளும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் உள்ள கிணற்றுக்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான முறையில் கைப்பை ஒன்று பொருட்களுடன் இருந்துள்ளது. அதனை அவதானித்த ஊர் மக்கள் போலீசார் கிராம சேவகருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த இடத்திற்கு விரைந்த போலீசார் கிராம சேவகர் கிணற்றினை பார்வையிட்ட போது சடலங்கள் நீரில் மிதப்பதை அவதானித்துள்ளனர். அதனை அடுத்து முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி அவர்கள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து பார்வையிட்டதன் பின்னர் சடலங்கள் கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சடலங்களை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் 38 வயதுடைய உசாகரன் மாலினி, 11 வயதுடைய உசாகரன் மிக்சா, 4 வயதுடைய உசாகரன் சதுஷா ஆகியவர்களே சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தற்கொலையா அல்லது கொலையா என்பது தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.